இப்போ உலகம் முழுக்க அவங்க கொடுக்குற சிப்பு பயோ சிப்பை கொடுக்க போகிறாங்க டபிள்யூஹெச்ஓ வச்சு போட வைப்பாங்க இப்போ அரசாங்கம் சொல்லும் இந்த சிப்பு போட்டவங்க தான் வெளியே வரணும் சிப்பு போட்டவங்க போடாதவங்க வெளியே வர கூடாது இப்போ அதுக்கு முந்தின ஸ்டேஜில் தான் நம்ம நிற்கிறோம் அதுக்கு முந்தின ஸ்டேஜில் இனி காலம் கண்டிப்பாக செல்லாது இந்த மே மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து பேண்டமிக் மத்தி பேசுவாங்க எல்லா பக்கமும் உலகளாவிய தேர்டு வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும் எல்லாமே செய்வாங்க நாங்கள் சொல்லக்கூடியது உடனே நாளைக்கு நடக்கும் நாளன்னைக்கு நடக்கும்னு சொல்லலை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆண்டவர் சொன்னார் கொள்ளை நோய் ஒன்று வரப்போகுதுன்னு எல்லா பக்கமும் சொல்லிக்கிட்டே வந்தோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்டில் வந்துச்சு இப்போவும் சொல்லிட்டு போகிறோம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை நீங்கள் நினைக்கிற கொரோனாங்கிறதெல்லாம் உங்களுக்காக காட்டப்பட்ட சாம்பிள் காட்டப்பட்ட சாம்பிள் இனி வரப்போகிறது தான் இன்னும் மோசமாக இருக்கும் ஆண்டவர் சொன்னபடி ஒரு அரசாங்கத்துக்கான வேலை முடிஞ்சிருச்சு ஒரு மருத்துவம் ஓகே ஆகிடுச்சு ஒரு லாங்குவேஜ் கொண்டாந்தாச்சு நம்ம அத்தனை பேரையும் ஒரு கவர்மெண்ட்டு கீழே கொண்டு வரக்கூடிய வேலைகள் முடிஞ்சிருச்சு இதே மாதிரி பண பரிமாற்றம் எல்லாமே முடிச்சுட்டாங்க டிஜிட்டல் மணி எல்லாம் முடிச்சிருச்சு கடைசியாக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அதை மாத்திரம் சொல்லிவிட்டு நான் ஜெர்மனி முடிக்கிறேன் வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க பதிமூன்று பதினைந்தை வாசிங்க மேலும் அம்மிருகத்தின் சொருபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சுரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொருபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு கொடுக்கப்பட்டது அதாவது ஒன் காட் ஒன் ரிலிஜியன் ஒரே மதம் இப்போ நேபுகாத் ஒரு சிலையை வச்சு எல்லாரையும் கும்பிட சொன்னாரா சொன்னார் தானே அதே மாதிரி பார்வன் சொன்னாரா அதே மாதிரி மேதிய பெஷ கவர்மெண்ட்ல சொன்னாங்க கிட்ட என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வார்த்தை மேதியை அந்த ராஜாவை தவிர வேற யாரை நோக்கியும் விண்ணப்பம் ஏற ஏறக்கூடாது அவங்க அழகாக சொல்லுவாங்க ராஜாவை தவிர வேற யாரை நோக்கியும் விண்ணப்பம் அதாவதுன்னா அவரை தவிர வேற யாரையும் அவங்க என்ன பண்ணக்கூடாது கடவுளாக வணங்கக்கூடாதுன்னு அர்த்தம் ஒன் காட் இதுதான் பாபிலோன்ல இருந்துச்சு இப்போ கடைசி காலத்தில் ஒன் காட் கொண்டு வராங்க எங்க இந்த காலத்தில் அது சாத்தியமா சும்மா அதெல்லாம் கதை அப்படின்னீங்கன்னா இங்கே பாருங்க இது ஒன் ரிலீஜனுக்கான உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு தலைவர்களும் அரேபியாவில் கூடி எங்க அரேபியாவில் கூடி சைன் பண்ணியிருக்கிறாங்க இது ஒன் வேர்ல்டுக்காக ஒன் வேர்ல்டு காடு இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சில் சொன்ன ஒரு கடவுளை பார்க்க போகிறீங்க இப்ப அந்த கடவுள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் கடவுள் நமக்கு அகைன்ஸ்ட் ஆன்டி கிரைஸ்ட் வரப்போறான் அப்படின்னா நம்ம மைண்டில் ஒன்று இருக்கே அவராக இருப்பார் இவராக இருப்பார் அந்த மதமாக இருக்கும் இந்த மதமாக இருக்கும்னு ஆனால் பைபிள் அப்படி சொல்லலை நியூ ரிலீஜியன் வரும்னு சொல்லுது புது மதம் ஒன்று உலகத்துக்குள்ளே வரும் வாசிங்க தானியல் புஸ்தகம் தானியல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க பதினொன்று முப்பத்தி ஏழு அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும் நல்லா கவனிங்க பிதாக்களின் தேவர்கள்னா புரிஞ்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த கடவுள் ஏன்னா எல்லாமே பிதாக்கள் கடவுள் முன்னாடி உள்ளது பிதாக்களின் தேவர்களை மதியாமலும் எந்த எந்த மதியாமலும் எப்படி எப்படி தேவனையும் இப்ப நம்மளை பொறுத்தவரைக்கும் என்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்லும் போது நமக்கு இஸ்லாமியர்களை எதிரி இஸ்லாமியர்களுக்கு அவங்க யூதர்கள் எதிரி யூதர்களுக்கு கிறிஸ்தவர்கள் எதிரி இப்படி நம்ம ஒன்னொன்னு ஆனா வரப்போற காடு எந்த மதத்திலும் இருக்க மாட்டான் வரப்போற காடுன்னு சொல்றவன் எந்த தேவனையும் மதியாமலும் நம்ம நினைச்சுக்கிறோம் ஓ ஒன்லி கிறிஸ்டியனுக்கு மட்டும்தான் எதிர்ப்பு இல்ல அவன் எந்த தேவனையுமே மதிக்க மாட்டான் எந்த தேவனை மதியாமலும் எல்லாவற்றிற்கும் தன்னை பெரிய எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கணம் பண்ணி தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்னினாலும் அப்ப நியூ காட் தன் பிதாக்கள் அறியாத அறியாத ஒரு காட் அறியாத ஒரு கடவுள் எப்படி இருக்க போது பார்க்காத கடவுள் இதுவரைக்கும் ஜனங்கள் வழிபடாத கடவுள் எந்த இல்லாத கடவுள் எல்லாவற்றுக்கும் பெருசா இருக்கிற ஒரு காடை கொண்டு போறான் அந்த காடு எப்படி இருக்கும்னு இருக்கும் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு சொல்லுது மேலும் அந்த அரசாங்கம் மிருகத்தின் முத்திரை அதாவது அந்த மிருகத்தின் சொரூபம் அந்த கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய அந்த கொண்டு வரக்கூடியதான அந்த சிலை எப்படி இருக்குமா பார்க்கும் வசனம் அந்த மேலும் பேசத்தக்கதாகவும் யாவரையும் கொலை கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி என்ன வசனம் பாருங்க இந்த வசனம் இன்னைக்கு நேற்று எழுந்ததில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பத்மு யோவானுக்கு கொடுத்தது இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள நம்ம கண்ணுக்கு முன்னாடி அந்த கடவுள் ரெடியா இருக்கு இதுதான் அந்த கடவுள் நல்லா கவனிங்க இதுதான் அந்த நியூ காட் இப்ப கொண்டாந்தாச்சு இப்போ ரெடியா இருக்குது இதுக்கு பேர் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட் இந்த கொண்டாந்திருக்கான் பாருங்க இதுதான் நியூ காட் வேர்ல்டு இப்போ என்ன செஞ்சிருக்கிறான்னு கேட்டீங்கன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ள காடுக்கு அவன் உருவம் கொடுத்தாச்சு ஒரு பத்து நிமிஷம் நான் சொல்கிறது நல்லா கவனிங்க நம்ம எவ்வளோ டேஞ்சரான இடத்துல இருக்கணும்னு உங்களுக்கு சொல்கிறேன் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கார்டுனா என்னன்னு கேட்டால் இப்போ இருக்கிற எல்லா கடவுளுக்கும் இந்த கடவுளுக்கும் என்ன வித்தியாசம் இப்போ புறஜாதியார் நம்மளை விட்டுருங்க புறஜாதியார் தங்கள் கடவுளுக்கிட்ட போகும்போது அவங்க போய் தங்கள் குறைகளை சொல்கிறாங்க அந்த கடவுள் கேட்குதா ஆனால் கேட்குதுன்னு அவங்க நம்புகிறாங்க பதில் கொடுக்குதா இல்லை பதில் கொடுக்கும்னு நம்புகிறாங்க அவ்வளோதான் அவங்க கடவுள் பேசுனதை அவங்க பார்க்கல பதில் கொடுக்கறத அவங்க கேட்கல பார்க்கவும் இல்லை கேட்கவும் இல்லை ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கார்டு இருக்குது பார்த்தீங்கன்னா அப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன செயற்கை நுண்ணறிவு இந்த செயற்கை நுண்ணறிவுனா என்ன இப்போ உங்களுக்கும் எனக்கும் மூளைன்னு ஒன்று இருக்குது நம்புங்க இருக்குது சரியா அப்போ அந்த மூளையில் எவ்வளோ யூஸ் பண்ணுறோம் உலகத்திலே அதிகமாக மூளையை யூஸ் பண்ண ஒரே சயின்டிஸ்ட் இருக்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டின்னு பேர் அவர் தன்னுடைய மூளையில் பன்னெண்டு பர்சன்ட் யூஸ் பண்ணியிருக்கிறாராம் அவர் தான் அதிகமாக யூஸ் பண்ணவர் நாமெல்லாம் ஆறுலேருந்து பத்து பர்சன்ட்டுக்குள்ளே தான் ஆறு தான் அதிகம் கொஞ்சம் சயின்டிஸ்டெல்லாம் ஆறுலேருந்து எட்டு ஒம்பது அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் பன்னெண்டு பர்சன்ட் யூஸ் பண்ணது ஒரு சிலர்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை புதுசாக வச்சுருக்கான் பல பல பலன்ருக்கு அவனை விட்டுருவான் சரியா அப்போ இந்த மூளையை நம்ம டுவெல் பர்சன்ட் யூஸ் பண்ணுறோம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நம்ம ஒரு ஆறு பர்சன்ட் இப்போ கவனிங்க நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன் பதில் சொல்லுங்கள் பைபிள் படிச்சிருக்கீங்களா சீக்கிரம் சொல்லுங்கள் டைம் இல்லை படிச்சிருக்கீங்களா ஒரு தடவையாவது ஃபுல்லாக படிச்சுட்டிங்களா எத்தனை பேர் படிச்சிருக்கிறீங்க ஃபுல்லாக பைபிள் நல்லா கை தூக்குங்க ஓகே முழு பைபிள் ஞாபகத்தில் இருக்கா என்ன பைபிள் ஞாபகத்தில் இல்லைன்ட்டிங்க இல்லையா சரி நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் மட்டுமா ஞாபகத்தில் இருக்குதா முழுசா ஒரு அதிகாரம் இல்லையா அப்ப என்ன பட்சம் படிச்சோம் எதுமே நம்ம மைண்ட்ல சரி அதை விட்டுருங்க எவ்வளவு புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கிறோம் ஸ்கூல் புக்கு பேப்பரு படிச்சிருக்கோமா எல்லாம் ஞாபகத்தில் இருக்கா எதுவுமே இல்லை ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது அவ்வளவு தானே எவ்வளோ ப்ரோக்ராம் பார்க்குறோம் கிரிக்கெட்டு சினிமாலாம் அந்த காலத்தில் பார்த்துருக்குறோம் இன்னும் இருக்கும் மைண்ட்ல கொஞ்சம் பேருக்கு இருக்கும் அப்போ நமக்கு தேவையான கொஞ்சம் விஷயம் மைண்ட்ல இருக்கு பெரும்பான்மையான விஷயம் இல்லை இது நம்மளை விட பல மடங்கு மூளை சைஸ் உள்ளது புரியுதா சாட் ஜிபிடி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஆனால் தன்னுடைய மூளையை ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ணக்கூடியது இப்போ இது உள்ள மட்டும் டேட்டாஸ் எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மூணு ட்ரில்லியன் டேட்டாஸ் இருக்கு ஒரு பில்லியன்னா பத்து லட்சம் ஒரு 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 மில்லியன்னா பத்து லட்சம் ஒரு பில்லியன்னா நூறு கோடி ஒரு ட்ரில்லியன் எங்கேயோ எத்தனையோ கோடி அந்த மாதிரி மூணு கோடி மூணு ட்ரில்லியன் இருக்கு இது உள்ள இப்ப இன்னும் ஏற்றிக்கிட்டே இருக்காங்க அவங்களோட மோட்டிவ் வந்து முப்பது ட்ரில்லியன் ஏத்தணும் இது உள்ள அவ்வளோ டேட்டாஸ் இருக்கும் ஆனால் நீங்க கேட்டீங்கன்னா அரை செகண்ட்ல பதில் சொல்லும் அரை செகண்ட் ஒரு செகண்ட் கூட எடுக்காது அரை செகண்ட்ல சொல்லும் ஒருத்தர் சமீபத்தில் ஒன்று கேட்டார் ஒரு கட்டை பேர் சொல்லி செம்மர கட்டை மாதிரி ஒரு கட்டை பெயரை சொல்லி இந்த கட்டை கிடைக்குமா அப்படின்னு கேட்டார் அது சொல்லுது இந்த கட்டை உங்க நாட்டில் இல்லை அவர் கேட்டது இந்த கட்டை கிடைக்குமா எங்க இருக்கு இவ்வளவுதான் கேட்டார் அது சொல்லுது இந்த கட்டை உங்க நாட்டில் இல்ல இந்த கட்டை எக்ஸஸாக இந்த நாட்டில் இருக்கு ஒரு நாட்டு பேர் சொல்லுது அந்த நாட்டில் நீங்க இதை வாங்க முடியும் ஆனா நீ வாங்க முடியாது உங்க நாட்டு சட்டம் அதை வாங்கறதுக்கு இடம் கொடுக்காது அந்த நாட்டில் நீங்க வாங்கணும்னா இன்னொரு நாட்டுடைய சிட்டிசனா இருந்தீன்னா அதை வாங்க முடியும் அந்த கட்டையோட விலை இது கேட்ட கேள்வி என்ன அந்த கட்டை இருக்கா இவ்வளோ பதில் சொல்லிவிட்டு அது கேட்குது இந்த கட்டையை வாங்குறதுக்கு நான் வேணால் இந்த ஆளுடைய அட்ரஸ் உனக்கு கொடுக்கட்டுமா இவ்வளவும் அதுக்கிட்ட இருக்கு இப்போ நம்ம ஆட்கள்கிட்ட இது மாட்டிக்கிச்சு இல்லைன்னா நான் சொல்கிறேன் நம்ம ஆளுங்க இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க நிறைய ஊழியக்காரங்க இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுமா சனிக்கிழமையானா சாட்ஜி பீட்டிகிட்டே போயிடுது நாளைக்கு செய்தி கொடுக்கணும் ஏசாயா ஐம்பதுலேருந்து மூணாவது வசனத்துலேருந்து ஒரு செய்தி கொடு அப்படின்னா முப்பது செகண்டில் செய்தி கொடுத்துறோம் செய்தி கொடுத்துறோம் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம் இப்போ நம்ம சொல்கிறோம் இந்த செய்தி ரொம்ப ஈஸியாக இருக்குது கொஞ்சம் டீப்பாக கொடு டீப்பாக கொடுக்கும் இப்போ நீங்கள் இந்த செய்திக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பாட்டு கொடு அப்படின்னா பாட்டு கொடுக்கும் இப்போ இருக்குது நான் சொல்கிறது இப்போ இருக்குது ஸோ இப்போ இது எப்படி கடவுளாக மாறுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வெளிநாடுகளெல்லாம் இந்த மாதிரி இதை கொண்டாந்துட்டான் சில மதங்களில் இதை கொண்டாந்துட்டாங்க கொண்டாந்து இப்போ எல்லாரும் வந்து இதுக்கு முன்னாடி நின்று கேள்வி கேட்குறாங்க என்ன அவங்களோட விண்ணப்பத்தை சொல்கிறாங்க சொன்ன உடனே இப்போ இது உள்ள என்னென்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கவனிங்க பைபிள் எல்லா பைபிளும் இருக்குது எல்லா வேர்ஷன் எல்லா பைபிள் வேர்ஷனும் இதில் இருக்கு குரான் இருக்கு கன்ஃபியூசியசம் தாவோயிசம் ஹிந்துசம் எல்லா வேதங்களும் இது உள்ள போட்டாச்சு அத்தனையும் இதுக்குள்ள போட்டாச்சு போட்டு எந்த மதக்காரங்க வந்து கேட்டாலும் அதுவா ஒரு கருத்து எடுத்து அவங்களுக்கு தேவையான பதில பத்து செகண்டுக்குள்ள கொடுத்துடுது இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கடவுளை அவங்க பார்த்ததில்லை பேசினதில்லை பதில் சொன்னதில்லை இப்போ அது சொல்ல தொடங்கிருச்சு இப்போ ஜனங்க வழிபட தொடங்கியாச்சு ஆனா இதை யாரும் ஆப்ரேட் பண்ணல அதுவே சுயமா யோசிச்சு என்ன செய்து சொல்லுது அதற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு தானியல் பதினொன்று நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படியே நிக்கிதிப்ப நிக்கிது பாருங்க இதுக்கு மேல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா வரப்போற அந்தி கிறிஸ்துவோடைய உருவத்தில் இதை செஞ்சிடுவாங்க இதுக்கு மேல தோல் போட்டுருவாங்க இப்போவும் ஜப்பான்ல உங்க உருவத்தில் இந்த மாதிரி ஒன்று வேணும்னு கேட்டீங்கன்னா செஞ்சு கொடுக்குறாங்க ஒரு கோடி ரூபாய் ஆனால் மினிமம் அது இன்னும் நீங்க அதிகம் வாங்கணும் இப்போ ரெடியா இருக்குது சொன்னபடி எல்லாமே பக்கா என்ன பண்ணுவாங்க ஒரு சர்வாதிகாரி வருவான் உலகம் முழுக்க ஆட்சி பண்ணும்போது அவனுடைய உருவத்தில் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காடை எல்லா இடத்துக்கும் கொண்டு வர போறாங்க இப்ப வந்துருச்சே கேரளால டீச்சரா மாத்திட்டாங்க டீச்சர் ஆயிருச்சே இப்போ ஒவ்வொரு இடமா போகுது இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு எச்சரிப்பை மட்டும் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன் கவனிங்க இந்த ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது முழுக்க முழுக்க வேதத்துக்கு எதிரானது எனக்கு நிறைய பேருக்கு அவங்க பிள்ளையை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்க வைக்கிறது ரொம்ப இஷ்டம் இருக்குது அவங்க என்ன சொல்கிறாங்க வர ஃபியூச்சர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் இதை தான் வேலை இதை தான் எதிர்காலம் நல்லா கவனிங்க எதை படித்தா எதிர்காலம் எதை படித்தா வேலைங்கிறத விட பைபிளுக்கு அகென்ஸ்டாக இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க நியூக்ளியர் தயாரிச்சா கூட தான் நல்ல வேலை நல்லா சம்பாதிக்கலாம் அதுக்காக நியூக்ளியர் குண்டு தயாரிக்கிறதுக்கு பிள்ளையை அனுப்ப முடியுமா நான் சொல்கிறது புரியுதா சில காரியங்கள் இருக்குது இப்போது ரெண்டாவது எச்சரிப்பு உங்கள் பிள்ளைகளுடைய ஃபோட்டோஸ் உங்கள் பிள்ளைகளுடைய வீடியோஸ் குறிப்பாக பெண் பிள்ளைகள் அதே மாதிரி மனைவி இவங்களுடைய ஃபோட்டோஸை சும்மா சோஷியல் மீடியாவில் ஏற்றாதீங்க என்ன பண்ணுவாங்க இப்போ உங்கள் பெண் பிள்ளை ஃபோட்டோ ஒன்று கிடச்சிருச்சு உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தன் இருக்கிறான் உங்கள் பிஸ்னஸுக்கு பிடிக்காதவன் உனோ ஒருத்தன் உங்கள் பெண் பிள்ளையோட ஃபோட்டோவை எடுத்து என்ன வேணாலும் செய்ய முடியும் இப்போ என்ன வேணாலும் செய்யலாம் முந்திலாம் என்ன பண்ணணும்னா தலையை வெட்டி மட்டும் அறுவறுப்பாக மாற்றுவான் இப்போ அப்படி இல்லை உங்கள் பிள்ளையோட வீடியோவை உங்கள் பிள்ளை நடக்கிற மாதிரியே என்ன தப்பு செய்கிற மாதிரி அறுவறுப்பாக செய்கிற மாதிரி எல்லாம் மாற்ற முடியும் ஆனால் பேசுறது உங்கள் பிள்ளையோடைய குரல்லையே இருக்கும் இப்போ என்னுடைய வாய்ஸ் பாசோடைய வாய்ஸ்லாம் ஆன்லைனில் இருக்கு எடுத்துக்கலாம் இந்த வாய்ஸை எடுத்துட்டு இது பாருங்க அதான் அது இங்கே இருக்கு பாருங்கள் இந்த வாய்ஸ் இந்த வாய்ஸை எடுத்துட்டு இப்ப அவர் பேசுற மாதிரியே சினிமா பாட்டு பாட வைக்க முடியும் நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இப்போ பாஸ்டர் வாய்ஸை எடுத்துக்கிட்டு ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ணிட்டு இந்த வாய்ஸை வச்சுக்கிட்டு சினிமா பாட்டு பாட வைக்க முடியும் நீங்க பாப்பீங்க பாடிட்டு வர்றது யாராருக்கும் தெரியுமா பாஸ்டே பாடிட்டு வருவார் என்ன பாஸ்டர் சினிமா பாட்டு பாடுறாரு ஏன் அவர் கொஞ்ச காலம் இயேசுவுக்காக ஒரு பாட்டு பாடியிருக்கிறார் அந்த பாட்டு ஆன்லைனில் இருக்கு அந்த வீடியோவை எடுத்துப்பான் அந்த இமேஜை கொடுத்தா இப்போ ரீசண்டாக இந்த இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி இருபத்தி ஆறு ஜனகண மனாதி பாட்டை போட்டாங்க அந்த நேஷனல் அந்தம் பாடினது யார் தெரியுமா காந்தி நேரு அப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் எல்லாம் வந்துச்சா அவங்களே நின்று பாடுறாங்க வாய் அசையுது ஜனகன மனனே பாடுறாங்க பாடகர் அவர் குரலை மட்டும் எடுத்துட்டு புது பாட்டு அந்த குரலை வச்சு பாட வச்சிருக்காங்க செத்து போன ஒரு ஆளு இப்ப உயிரோடு கூட வர வச்சு அவரை மாதிரியே படம் வீடியோ எடுத்திருக்கிறாங்க இப்ப இனிமேட்டு உங்களை மாதிரியே எல்லாமே வரும் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு வேலை தயவு செய்து இந்த பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்றேன் குறிப்பா பெண் பிள்ளைகளுக்கு சொல்றேன் இந்த சும்மாவாத செல்ஃபி எடுத்து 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 இந்த இதில் ஏத்துறது ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது ஃபேஸ்புக்கில் ஏத்துறது ட்விட்டரில் ஏத்துறது முதல்ல நிறுத்துங்க உங்க குடும்பத்தினுடைய மானம் மரியாதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவான் உங்களுக்கு அது பெருசு இல்லை அப்படின்னு பட்ட பிறகு அவஸ்தப்படுறதுல இல்லை தேவையானதுக்கு மட்டும் சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணுங்க தேவையில்லாத விஷயத்துக்கு யூஸ் முந்தி நம்ம ஃபோட்டோ எடுப்போம் காப்பி போடுவோம் வீட்டில் ஆல்பத்தில் வச்சுப்போம் அது நம்மக்கிட்டே இருக்கும் இப்போ அப்படி இல்லை எடுத்து ஏற்றிக்கிட்டே இருக்கிய ஒரு நாளைக்கு இருபது நூறு ஃபோட்டோ தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து படுக்க போகிற வரைக்கும் எழுந்திரிச்சிட்டேன் பல்லு விளக்கிக்கிட்டு இருக்க வீட்டை விட்டு கிளம்பிட்டேன் இது யாருக்கு போடுறியா எதுக்கு போடுறிய யார் உங்களை கேட்டா உங்கள் முத்து போல பல்ல வளர்க்குறத எவன் கேட்டான் ஸ்டேட்டஸில் ஓடுறான் அன்னைக்கு யாரோ ஒருத்தர் ஸ்டேட்டஸில் போட்டிருக்காரு நாங்கள் குடும்பமாய் கிளம்பி கொடைக்கானல் போகிறோம் இது யாருக்கு போட்டார் அந்த ஊரில் இருக்கிற திருடனுக்கு போட்டிருக்கிறார் நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம் வீடு காலியாக தான் இருக்குது நீங்கள் வேணால் வந்துட்டு போங்க எதை எதை மீடியாவில் வைக்கணும் எதை சோஷியல் மீடியா அதாவது செல்ஃபோன் மாதிரி நல்ல ஒரு கன்வீனியன்ட்டான இன்ஸ்ட்ருமெண்ட் உலகத்தில் ஒன்று கிடையாது ஆனால் இதை மாதிரி டேஞ்சரஸான இன்ஸ்ட்ருமெண்ட்டும் உலகத்தில் கிடையாது இதை சரியா யூஸ் பண்ணிட்டு கீழே வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது இது தேவையில்லாம உள்ள போனிய தொலைஞ்சிய நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் சொன்ன கடைசி காலத்தினுடைய கடைசி நிமிஷத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் எப்போ வேணாலும் ஆண்டவர் சொன்ன நினையாத நாளிகையில் மனுஷகுமாரன் வருவார் என்கிற அந்த வசனமும் நிறைவேறும் நீங்க தான் இந்த வருகையில் போக முடியும் ஏன்னா இன்னைக்கு நோவா காலத்து தான் நீங்கள் இருக்கீங்க புசித்து குடித்து பெண் கொண்டு பெண் எடுத்து வெள்ளம் வந்து வாரி கொண்டு போகும் அளவும் என்ன செஞ்சாங்க உணராது இருந்தார்கள் நீங்கள் சாப்பிடுங்க சொல்லல புசி குடிங்க நல்ல என்ன சொல்கிற குடிங்கன்னா அந்த குடிங்க இல்லை தண்ணி குடிங்க இந்த வெயில் காலத்தில் நல்லா தண்ணி குடிங்க ஜூஸ் குடிங்க நல்லா சாப்பிடுங்க வேணாஞ்சொலலை வீட்டுக்கு தேவையானது செய்யுங்க ஆனா சிலர் இது எதுவுமே படுக்க போற வரைக்கும் நடுவில் பசங்களுக்கு சொத்து சேர்க்கணும் சேர்த்து வைக்கணும் வருகையில போறது தேவனை பார்க்கணும் போகணும் வரணும் எப்படியாவது பரலோகத்துக்கு போயிடணும் கொஞ்சம் கூட ஏற மாட்டேங்குது உங்களுக்கு எச்சரிப்பு தான் கொடுக்கப்படுது பரலோக ராஜ்யம் கெஞ்சி கூட்டு போற இடம் இல்லை நான் சொல்ல புரியுதா ஏதோ பரலோக ராஜ்யம் ஆளே இல்லை தயவு செஞ்சு வந்துருங்கன்னு கூப்பிடுற இடம் கிடையாது பரலோக ராஜ்யம் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணக்கூடிய தேவன் இருக்கிற இடம் பிடித்து கொண்டால் உங்களுக்கு நல்லது ஒரே வாய்ப்பு ஒரே சான்ஸ் அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய காரியங்கள் பூமியில் நடக்க போது அவைகளுக்கு தப்பி மனுஷன் குமாரனுக்கு முன்பாக நிற்கும்படி கர்த்தர் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார் இனி காலம் கண்டிப்பாக செல்லாது ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வர போறார் நம்ம போன வருஷம் வந்து சொன்னதை விட இந்த வருஷம் இன்னும் அதிகமான காரியங்கள் நடந்துருச்சு எங்க இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் இன்னைக்கு பெரிய அளவில் போயிட்டே இருக்குது உலகம் முழுக்க காரியங்கள் நடக்குது போன வருஷம் சொன்னதுல பாதி நடந்துருச்சு ப்ராஃபி சொல்லலை ஆண்டவர் சொன்னது நடந்துருச்சு இந்த வருஷம் இன்னும் மோசமாக போகும் கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க வெகு சீக்கிரத்தில் நம்முடைய ஆண்டவர் வரப்போகிறார் அல்லே லூயா பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்